இந்தியாவிலேயே நம்பர் ஒன் மாநிலம்னு நாம சொல்ல ஒன்றிய அரசின் அறிக்கையிலேயே அறிவிச்சிருக்கிறாங்க. நம்ம எதிர்க்கிறவங்க கூட மறக்க முடியாத அளவுக்கு வெற்றி என்பதுதான் திராவிட மாடல் கெத்து. அடுத்து அமைய போறது நம்முடைய ஆட்சி தான். உறுதியா சொல்றேன், திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓல இன்னும் பல மகத்தான திட்டங்கள் வரப்போகுது. கலைஞர் மகளிர் உரிமை தொகையை இதுவரை ஒரு கோடியே பதிமூணு லட்சம் சகோதரிகளுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். இந்த மாசத்திலிருந்து கூடுதலா எவ்வளவு கொடுக்கிறோம்? பதினாறு லட்சம் பேருக்கு அதிகமாக மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம். நம்மளுடைய திட்டத்தை இந்தியாவின் பல மாநிலங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. பாஜக ஆட்சி ஒரு மாநிலத்தில் கூட ஒரு மாநிலத்தில் கூட கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப திருப்பி கேட்கறாங்க அதை கொடுத்ததை. ஆனா நாம கூடுதலா கொடுக்கிறோம். இப்போ திருப்பி கேட்கல, கூடுதலா கொடுக்கிறோம். இதான் திமுக, இதான் திமுக ஆட்சி, இதான் திராவிட மாடல் ஆட்சி, இதுதான் தமிழ்நாடு. உங்களுடைய அசைக்க முடியாத ஆதரவோடு இது என்றும் தொடரும். எத்தனை தடைகள் வந்தாலும் திராவிட மாடலால் தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வளரும். நன்றி.